ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி 10 வாட்டி நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? 10 முறை யோசிக்கிறோம், இந்த செயல் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு. அது நமக்கு மட்டும் இல்லைங்க, மற்றவங்களுக்கும் அதை நாம் செயல்படுத்தணும். இப்போ ஒருத்தரை பற்றி தப்பாக பேசுகிறோம், தவறாக ஒரு சின்ன வார்த்தை வருது, அவங்கள எப்படி ஹர்ட் பண்ணும், அவங்கள எப்படி காயப்படுத்தும் அப்படின்னு யோசித்து சிந்திச்சு செயல்படுங்க, சரிங்களா? சும்மா நானும் பேசுகிறேன் அப்படின்னு பேசிட்டிங்கன்னா அவங்க எந்த நிலையில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அவங்க ஹையர் ஸ்டேட்டில் இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது. ஹையர் ஸ்டேட்டுன்றது என்னதுன்னா, எல்லாரும் நினச்சிக்கிறது ஹையர் ஸ்டேட் அப்படின்னு ஞானம் பெற்று அப்படியே சித்தர் புத்தர் ஞானம் ஞானி அப்படின்லாம் இல்லைங்க. ஹையர் ஸ்டேட்டில் இருக்கிறவங்க சாதா மனிதர்கள் கூட மற்றவங்ககிட்ட பேசும்போது பார்த்து சிந்தித்து பேசுவாங்க. அதுதான் ஹையர் ஸ்டேட், புரியுதுங்களா? எல்லார்கிட்டையும் எடுத்தவொடனே எடுத்து மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுறது, அங்கே எங்கெங்க ஆன்மீகம் வருது? ஆன்மீகம் அப்படின்னாவே கொண்டாட்டம் தானுங்க. ஆன்மீகம் என்பது கொண்டாட்டம், மற்றவங்களையும் கொண்டாட வைக்கணும். ஆன்மீகம் என்பது யாரையும் தெரிந்தும் தெரியாமல் அவதூறான வார்த்தை பேசுறது, எடுத்தறிஞ்சு பேசுறது, நீ இப்படியா, உனக்கு என்ன ஒன்றுமே தெரியல அப்படின்னு பேசுறதெல்லாம் ஆன்மீகம் கிடையாதுங்க, சரிங்களா? நான் ஆன்மீகத்தில் இருக்கேன்னு மார்த்தட்டின்னு சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க அடுத்தவங்க மனசை புரிஞ்சு அன்பாக நடந்துக்கிட்டு அந்த வார்த்தையில் கூட, அந்த வார்த்தை வெளியில் வரும்போது, தொண்டையிலேருந்து வரும்போது கூட அப்படி ஒரு அன்பில் இருக்கணும், அப்படி ஒரு ஞானத்தில் இருக்கணும். என்ன எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுடைய ஆரோக்கியம் எனக்கு ரொம்ப முக்கியங்க, நீங்கள் நல்லா இருக்கணும், ஏன்னா எவ்வளோ லைஃப்பை நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க, உங்களுடைய அந்த இது போக்குறதுக்கெல்லாம் நான் இருக்கேன், நான் உங்களுக்கு துணையாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது தாங்க ஆன்மீகம், சரிங்களா? ஆன்மீகத்தை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போகணும். சும்மா ஏதோ யாரும் மூஞ்சி முகம் தெரியாதவங்கெல்லாம் ஏதோ ஒன்று பேசிட்டு போகாதீங்க, யாரை பற்றியும் பேசாதீங்க. ஏன் அப்படின்னா இது கவுண்டர் ஆன்சர் கொடுப்பாங்க. நீங்கள் ஒன்று பேசுனீங்கன்னா அவங்க ஒன்று பேச போகிறாங்க, புரியுதா? அப்போ என்ன ஆகும், அங்கே உறவே இருக்காது, கட்டாயி போயிட்டே இருக்கும். அதனால் யாரும் இந்த காலத்தில் சும்மாலாம் இல்லை, எல்லாம் வாயை மூடிட்டே இருக்கணும் அப்படின்லாம் யாரும் இல்லை. ஹையர் ஸ்டேட்டில் இருக்கவங்க சரி, லோயரில் இருக்கவங்க சரி. அதனால் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதான் திரும்பி வரும், நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதான் திரும்பி வரும். அதனால் இந்த கர்மா is a boomerang அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மா நீ என்ன சொல்கிறியோ அதை திருப்பி உனக்கு கொடுக்கும், அது உடனே கொடுக்கும், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் கொடுக்கும். அதனால் அன்பை மட்டும் இந்த வசியம், இந்த குரலில் கூட அந்த வசியத்தோடு இந்த அன்பை கொடுங்க, தெய்வீக அன்பை கொடுங்க. குரல் எடுத்து பேசுறது, எனக்கெல்லாம் தெரியும்னு சொல்கிறது, நான் அப்படி அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் ஆன்மீகம் ஆகாது. ஏன்னா இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்கிட்ட அந்த மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி நிறைய பேர் என்கிட்ட பேசுகிறாங்க. பர்சனலாக கால் பண்ணுறவங்க, நிறைய பேர் மெசேஜஸ் அனுப்புகிறவங்க, இதெல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் தான். ஆனால் தெரியாத மாதிரி இருங்களேன், அதில் என்ன வருது? எந்த இடத்துல உங்களை தெரியப்படுத்தணுமோ அந்த இறைவன் தெரியப்படுத்துவார். நான் தெரியப்படுத்த வேண்டாம், நீங்கள் தெரியப்படுத்த வேண்டாம். அந்த மாபெரும் சக்தி, மாபெரும் சக்தி மேலே ஒன்று இருக்குது, அது நம்மளை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தும். அது வரைக்கும் சைலண்ட்டாக இருங்களேன். சைலன்ஸு, இந்த சைலன்ஸில் வந்து எவ்வளோ விஷயம் இருக்குது தெரியுமா? மௌனத்தில், சைலண்ட்டில் கடைப்பிடிச்சு பாருங்கள். அட்வைஸ் பண்ணுறதுக்கு நான் யாரும் இல்லை, உங்களுக்கே தெரியும் எல்லாமே. உடனே சொல்லாதீங்க நீங்கள் யாருங்க அட்வைஸ் பண்ணுறதுக்கு. அட்வைஸ்லாம் கிடையாதுங்க, இது எனக்கு கிடைச்ச அனுபவம். அன்பே சிவம்.